Hi everybody, அதிக ஐநூறு கோடி வசூல் செய்த இந்திய நடிகர்களின் பட்டியல் வெளியானது. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. உச்சம் உச்சம்னு சொல்றாங்க சில பேரு, ஆனா உண்மையான உச்சம் யாருன்னா நம்ம superstar_rajinikanth அவர்கள் தான். அவரு சொல்லிக்க மாட்டார் நான் தான் உச்சம் அப்படின்னு. இப்போ சமூக வலைதளங்கள்ல அதிக ஐநூறு கோடி செய்த இந்திய நடிகர்களுடைய பட்டியல் வெளியாயிருக்கு. முதல் பாத்தீங்கன்னா பிரபாஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, நான்கு படங்கள் அப்படின்னு. அதுக்கப்புறம் அமீர்கான் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா நான்கு படங்கள். தலைவருடைய ரஜினிகாந்த் அவர் பார்த்தீங்கன்னா மூன்று படங்கள் சொல்லியிருக்காங்க. கபாலியும் ஒன்று ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம தானு அவர்கள் அபிஷியலாவே சொல்லியிருந்தாரு, ஆயிரம் கோடிக்கு மேல வசூலாச்சு அப்படின்னு. அப்போ அவரும் நான்கு தான். ஓகேங்களா. அடுத்து தலைவருடைய ஜெயிலர் டூ வருது, கண்டிப்பா அது ஐநூறு கோடிக்கு மேல வசூல் பண்ணும். ஐந்து எல்லாருடைய number one superstar Rajinikanth தான் வருவார் அப்படின்றத மட்டும் நான் இப்பயே சொல்லிக்கிறேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த படம் ரிலீஸ் ஆகுது. ஓகேங்களா. அடுத்த வருஷம் சல்மான் கான் அவருடைய மூன்று படங்கள் ஐநூறு கோடியை எட்டியுள்ளதாக சொல்லப்படுது. அது மட்டும் ஷாருக் கான் பாத்தீங்கன்னா ரெண்டு படங்கள் அவருடைய ஐநூறு கோடியை எட்டியுள்ளது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரன்வீர் கபூர் இவரு ரெண்டு படங்கள் ஐநூறு கோடியை எட்டியுள்ளது. மற்ற நடிகர்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு படங்களா இருக்கலாம். யாஷா இருக்கட்டும், அதுக்கப்புறம் ட்ரிபிள் ஆர்ல நடித்த ரெண்டு பேரு ராம் சரண், ஜூனியர் என்டிஆர் இவங்கெல்லாம். என்ன விஜய் அண்ணனை கேட்குறீங்களா? அவரு தான் வந்து ஃப்ளாப் படமாயிடுச்சு அது லியோ. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அவர் சொல்லிட்டாரு, தேட்டருக்கே மொத்த வருமானமே பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது கோடி தான். அப்புறம் என்ன, அவ்வளோதான். அதான் ஸ்கேமு, வடை, ப்ராக்ஸி புக்கிங் எல்லாமே அதுதான். அவர் தான் ப்ரொடியூசர் லலித் தான் சொல்லிட்டாரு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா மொத்தமே எல்லா ரைட்ஸும் சேர்த்து, அதாவது தேட்ரிக்கல் ரைட்ஸ், ஓடிடி ரைட்ஸ் எல்லாமே சேர்த்து நானூற்றி நாலு கோடி தான் அப்படின்றத அவர் அஃபிஷியலாகவே அறிவிச்சிட்டாரு. ஓகேங்களா. இதுக்கப்புறம் இந்த அறுநூறு கோடி வடையை தூக்கிட்டு வராதிங்க, அதை கணக்கில் சேர்க்காதீங்க. அப்படியே சேர்த்தாலும் அது விஜய் பேர்ல வராது, எல்சியூல தான் வரும். ஓகேங்களா. ஆனால் கூலி பார்த்தீங்கன்னா எல்சியூ கிடையாது, அது ஸ்டாண்ட் அலோன் நம்ம தலைவருடைய படம் அப்படின்றது அவர் தெள்ள தெளிவாக ஒரு லெட்ரு பேடை ஒரு லெட்டரில் அறிவிப்பே கொடுத்துருக்காரு. நீங்கள் படிக்காத போய் படிச்சிங்க. ஏன்னா அதை படிக்காத சில தற்குறிங்க நேராக வந்து இங்கே எல்சியூவில் வரல எல்சியூவில் வரல அப்படின்னு கத்தின்னு கிடக்குதுங்க. அவர் தான் தெள்ள தெளிவாக சொல்லிட்டாரு, இது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படம் அப்படின்னு. இன்னும் இந்த மரமண்டைங்களுக்கு ஏறல, நான் என்ன பண்ணுறது, யாராவது ஏற்றி விடுங்க அவங்களுக்கு. சரி, அது மட்டும் இல்லை, இன்னும் ஒன்றும் சொல்லிக்கிறேன். இந்த உச்சம் உச்சம்னு சொல்றாங்கல்ல, அந்த எச்ச நடிகருக்கு ஒன்று சொல்றேன். உச்சம்னா இப்படிதான் இருக்கு. முதல்ல ஒரு இண்டஸ்ட்ரியல் ஹிட்டாவது கொடுத்துருக்கியா? இல்லை, அதுவும் கிடையாது.
இல்லை எதை எதை வச்சு உச்சம்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. வடர் சூடத்துல உச்சமா எனக்கு தெரியல, நீங்களே சொல்லுங்க நண்பர்களே. தலைவர் தான் பார்த்தீங்கன்னா முதல் இருபத்தஞ்சு கோடியிலிருந்து, முதல் ஐம்பது கோடியிலிருந்து, முதல் நூறு கோடியிலிருந்து, முதல் இரநூறு கோடியிலிருந்து, முதல் முந்நூறு கோடியிலிருந்து, முதல் நானூறு கோடியிலிருந்து, முதல் ஐநூறு கோடியிலிருந்து, முதல் அறுநூறு கோடியிலிருந்து, முதல் எழுநூறு கோடியிலிருந்து, முதல் எட்நூறு கோடி வரைக்கும் நம்ம தலைவர் தான் அச்சீவ் பண்ணியிருக்காரு. வேற எந்த நடிகரும் கிடையாது. இது ஆணித்தரமான உண்மை. மற்ற நடிகர்கள்லாம் வசூல் பண்ணலையா அப்படின்னு கேட்டா அவங்களுக்கு மிஞ்சி மிஞ்சி போனாக்கா முந்நூறு கோடி முக்கி முக்கி அச்சீவ் பண்ணுவாங்க. இதுதான் வந்து உண்மை, hundred percent two hundred percent உண்மை. ஓகேங்களா? அது மட்டும் இல்ல, தலைவருடைய ரெக்கார்டை வேற லெவலுங்க. ஃபாஸ்டஸ்ட் நூறு கோடி, ஃபாஸ்டஸ்ட் இரநூறு கோடி, ஃபாஸ்டஸ்ட் முந்நூறு கோடி, ஃபாஸ்டஸ்ட் நானூறு கோடி இப்படின்னு பல ரெக்கார்டுகளை தலைவர் கிட்ட தான் வச்சிருக்காரு. இப்போ ஹையஸ்ட் புக் my show அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிக்கெட் சேல்ஸ் ஜெயிலர் படம் தான் இருக்கும். அப்புறம் என்ன வேணும்? ஹையஸ்ட் வேர்ல்டு வைட் கிராஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தலைவருடைய டூ பாயிண்ட் ஓ தான் இருக்கும். ஹையஸ்ட் ஓவர்சீஸ் கிராஸ் ஜெயிலர் தான் இருக்கும். ஹையஸ்ட் நார்த் பிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நார்த் இந்தியாவில் டூ பாயிண்ட் ஓ தான் ஃபர்ஸ்ட்ல இருப்பார். ஹையஸ்ட் ஆந்திரா, ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா நம்ம டூ பாயிண்ட் ஓ கூலி ரெண்டும் இருக்காங்க இப்போ. ஹையஸ்ட் கேரளா உங்களுக்கு தெரியும், கர்நாடகா எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜெயிலர் தான். ஹையஸ்ட் தமிழ்நாடு கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஜெயிலர் தான். ஹையஸ்ட் டே ஒன் அதிக வசூல் செய்த படம் கூலி, உங்களுக்கு தெரியும், நூத்தி ஐம்பத்தி ஒரு கோடி இப்போதான் அறிவிச்சாங்க. ஆனா நூத்தி எழுபத்தி ஒரு கோடின்னு சொல்றாங்க. எது எப்படியோ superstar_rajinikanth தாங்க எல்லாத்துலயும் உச்சமா இருக்காரு. ஆனா அந்த உச்ச நடிகர்னு சொல்றாரு, அந்த உச்சம் எதுல உச்சம் அப்படின்றத கண்டிப்பா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. தலைவருடைய உச்சம்னு சொன்னா சொல்லிக்கிட்டே போலாம். அதாவது எழுபது வயசுக்கு மேல ஒரு மனிதர் நம்பர் ஒன்னாவே இருக்காரு. இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். அது ஹீரோவா நடிச்சிருக்காரு. இந்த மாதிரி உச்சம் உச்சம்னா சொல்லிக்கிட்டே போலாங்க. தலைவருக்கு மட்டும்தாங்க அது சாத்தியம், வேற எந்த நடிகருக்கும் அது வந்து கனவா தான் இருக்கும். ஓகே நண்பர்களே, ஏன் தான் அப்படி சொல்லிக்கிறாங்கன்னு எனக்கே ஒன்றும் புரியல. ஓகே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. அப்பதான் நான் போடுற தலைவருடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.